Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. அரைக்கீரை மிளகு பூண்டு பொரியல் அந்த ரெசிபி தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அரைக்கீரையில் குளிர்ச்சி தன்மை நிறையா இருக்குது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதை அடிக்கடி சேர்த்துக்கங்க. அரைக்கீரையோட இந்த மிளகு பூண்டு நல்லெண்ணெய் சேர்த்து சமைக்கும்போது கோல்டுக்கு சளி, இந்த சளி தொந்தரவுகள் அந்த மாதிரி இருக்கும்போது உடனடியாக ரிலீஃப் கிடைக்கும். அந்த ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
அரைக்கீரையை முதல்ல நம்ம எப்படி கட் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அரைக்கீரையில் இந்த மேலே பாருங்களேன், இந்த ஒரு மாதிரி நெறிஞ்சு முள் மாதிரின்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. அது ஒரு முள் மாதிரி இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். அதையெல்லாம் எடுத்துடலாம். உள்ளே வந்து பழுத்த கீரைகள், புல் அந்த மாதிரி இருந்தால் ஃபஸ்ட் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு கீரையில் அரைக்கீரையில் நம்ம கீழ் தண்டு வரைக்குமே இலையெல்லாம் இருக்கும். அதை வந்து கத்தியை வச்சு ஆப்போசிட் சைடில் எல்லாத்தையும் மேல் பக்கமாக அப்படியே எடுத்து விட்டுறலாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம அரை தண்டு இருக்குது இல்லைங்களா, கீரையில் பாதி பாகம் அது வரைக்கும் நம்ம நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி மொத்தமாக பிடிச்சிட்டு பொடியாக கட் பண்ணிக்கலாங்க. தண்டு எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். வெறும் கீரையில் மட்டும் இல்லை, எந்த கீரை வாங்கினாலுமே அதில் அந்த சாஃப்டான தண்டுகளை சேர்த்தே நம்ம சமைச்சிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஈஸியாக கட் பண்ணால் நம்ம டெய்லியுமே கூட கீரை செய்யலாம். இப்போது கீரையை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு நல்ல தண்ணி நிறைய ஊற்றுங்க. கீரை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு கல்லுப்பு போட்டு நல்லா அப்படி சுற்றி விட்டுட்டிங்கன்னா அந்த கீரையில் இருக்க மண்ணெல்லாம் அடியில் இருந்துடும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. விட்டுட்டு இந்த மாதிரி கீரையை மேலே ஓப்பில் எடுத்துகிட்டு வடிகட்டியில் போடுங்க. பாருங்கள், இப்போது அடியில் அந்த கீரையில் இருக்க மண்ணெல்லாம் அப்படியே கீழே தங்கிடும். இதுக்கப்புறம் இன்னும் ஒரு தடவை மட்டும் தண்ணி ஊற்றி கீரையை வாஷ் பண்ணிவிட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. நல்ல தண்ணி வடியட்டும் கீரையில். இப்போது மிளகு ஒரு டீஸ்பூன், பூண்டு ஒரு 6லேருந்து ஒரு 8 பல், சின்ன வெங்காயம் ஒரு 10 நான் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த மிளகையும் பூண்டையும் தட்டி எடுத்துக்கலாம். மிளகை வந்து முதல்ல நல்லா நுணுக்கிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு கொர கொர கொரன்னு அந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் அந்த இது பாருங்கள், இந்த மாதிரி தட்டி எடுத்துகிட்டு இதில் பூண்டையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப நைஸாக இல்லாமல் ரெண்டையுமே ஒன்றா சேர்த்து கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் உரலில் போடுறேன், நீங்கள் ஜாரில் சேர்த்து கூட அந்த மாதிரி திருப்பி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ கெடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு 3லேருந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த கீரைக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட இருக்கணும். கடுகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், ரெண்டும் பொரிஞ்சதும் வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிட்டு கீரையும் சேர்த்துக்கலாம். கீரையை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ்வை சிம்மை வச்சுக்கோங்க.
கீரை நல்லா சுருங்கி வந்ததுக்கு பிறகு உப்பு சேர்க்கலாங்க. கீரை நல்லா பாருங்கள், தண்ணி வற்றி நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போது 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மிளகு பூண்டு நுணுக்கி வச்சோம் இல்லைங்களா, அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டுங்க. இது நல்லா ஒன்றா சேர்த்து வதக்கி எண்ணெய் நம்ம ஊற்றின எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வதக்கி விடுங்க. தண்டெல்லாம் நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துக்கோங்க. அரைக்கீரை கண்ணுக்கு ரொம்ப நல்லதுங்க, அடிக்கடி சேர்த்துக்கோங்க. அதுவும் வெயில் டைமில் கீரைகள் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதில் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்ல சூடான சாதத்தில் இந்த நல்லெண்ணெயோட மிளகு பூண்டு சேர்த்த இந்த கீரையை சேர்த்து சாப்பிடும்போது கோல்டு ரிலீஃபிங்க்கு ரொம்ப நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.